பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். என் தகப்பன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளே, நாம் அதிகாலையில் ஆராதனையில் கர்த்தர் எந்தெந்த பட்டணங்களை ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று சொல்லி நேற்று வரைக்கும் நம்ம இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமில் எப்படி தம்முடைய ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று தியானித்தோம். இயேசு இன்றையிலிருந்து நம்ம பார்க்க போகிற ஊழியம், அவர் வனாந்தரத்தில், இயேசுவானவர் வனாந்தரத்தில் நிறைவேற்றின சில ஊழியங்கள் இருக்குது. இதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். கவனிக்கலாம். வனாந்தரத்தில் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின ஊழியங்கள். இது மொத ஊழியம் என்னவென்று சொன்னால், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து பதினொன்னும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டுலேருந்து பதிமூன்றும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று. கவனிக்கலாம். இயேசுவின் வனாந்தரம் ஊழியன் தலை போட்டுங்க. சாத்தானின் சோதனையை கர்த்தர் நம்மளை ஜெயித்தார். தேவ பிள்ளைகளை அவர் எப்படி ஜெயித்தாரு என்று சொல்லி பார்க்க போகிறோம். அல்லேலூயா. கிறிஸ்து வாழ்க்கை தேவனுடைய பிள்ளைகள் துவங்குற ஊழியமாக இருக்கட்டும், கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த ரட்சிப்பாக இருக்கட்டும், துவக்கமாக இருக்கட்டும், முடிவு எதில் போய் முடியணும்னா ஜெயமாக முடியணும். அல்லேலூயா. சரி, வாசிக்கலாமா? மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து ரெண்டாம் வசனம் பாருங்க. அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, அப்போது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவினால வனாந்தரம் கொண்டு போகப்பட்டார். வனாந்தரம் ஊழியத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். மூன்றாம் வசனத்தில் பாருங்க. அப்போது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, தேவ பிள்ளைகளே, சோதனைக்காரன் பிசாசுக்கு பல நாமங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதில் ஒரு நாமங்கள் தான் என்ன ஒன்று என்னவென்று சொல்லப்பட்டதுன்னா, மத்தேயு நாலு மூன்றுல சோதனைக்காரன் என்று சொல்லப்படுகிறது. இந்த சோதனைக்காரன் யாரும் இல்லை, பிசாசை தான் குறிக்கிறது என்பதை நீங்கள் ஐந்தாம் வசனம் முதல் வசனம் மூன்றாம் வசனத்தில் பிசாசை என்னன்னு சொல்றாரு, சோதனைக்காரன் அவரிடத்துல வந்தான்னு இருக்குது. ஐந்தாம் வசனத்தில் பாருங்க, பிசாசு அவரை பரிசுத்த சக நகரத்துக்கு கொண்டு போய். அப்போ சோதனைக்காரன் யாரு? பிசாசு. ஆறாம் வசனத்திலையும் பாருங்க, மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையில கொண்டு போய். பதினோராம் வசனத்திலையும் பாருங்க, அப்போது இயேசு அப்போது பிசாசு அவரை விட்டு விலகி போனான் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சோதனைக்காரன் யாரு? பிசாசு. அதாவது பிசாசுக்கு பல நாமங்கள் இருக்கிறது. அதில் ஒரு நாமம்தான் சோதனைக்காரன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி பாருங்க, சோதனைக்காரன். சோதனை என்பதற்கு ரெண்டு அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கு மூல மொழியில். ஒன்று, தவறான காரியத்தை தூண்டுதல் பண்ணு, தூண்டுவது தான் சோதனை கா சோதனை என்பது பொருளாக இருக்குது. தவறான காரியத்தை ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் யோசேப்பை தவறான காரியத்தில் அதை ஈடுபடுத்த முடிய தூண்டினது யாரும் இல்லை, பிசாசு தான். அந்த பார்வோன் தேசத்தில் இருக்கிற வேசித்தன ஆவிகள் எல்லாம் போத்திப்பாருடைய மனைவி மேலே வந்து யோசேப்பு பாவம் செய்வாரானா அந்த ஏழு வருஷம் பஞ்சத்தில் போயிருக்கிற யூதா கோத்திரம் மறிச்சிடும். மறிக்குமானா பாருங்க, கிறிஸ்து பிறப்பதற்கு வழி இல்லாமல் போயிடும். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தவறான காரியத்தை தூண்டுவதற்கு தான் சோதனை என்று பொருளாக இருக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு தவறான காரியத்தை ஒரு மனுஷன் மூலியமாகவோ மாம்சத்தின் மூலியமாகவோ உலகத்தின் மூலியமாக தான் ஒரு தூண்டுதல் வருதுன்னா அது தேவனோ அல்லது யாரோ கொண்டு வந்தாங்கன்னு நினைக்காதீங்க, பிசாசு தான் கொண்டு வருது. ஆமே. ரெண்டாவது, பலனை பரிசோதிப்பது. நீங்கள் இப்போ கூட இந்தியா டெஸ்ட் மேட்ச்சு இங்கிலாந்தில் விளையாடிங்கன்னு இருக்கிறாங்க. அதுக்கு முன்பதாக அவங்க பல பரீட்சைன்னு சொல்லி பல பரீட்சைன்னு சொல்லி ஒரு ஒரு ம மேட்ச் வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் பலனை சோதிப்பது என்று அர்த்தம். நம்முடைய பலனை சோதித்து பார்க்க முடியாத பிசாசு என்ன பண்ணால் வருவான், ஆவிக்குரிய பலனை. அல்லேலூயா. அப்போ சோதனை என்பது ரெண்டு காரியம், தவறான காரியத்தை தூண்டுவது, ரெண்டாவது பலனை பரிசோதிப்பது என்று பொருளாக இருக்கிறார். சரி, முதல் சோதனை மாம்சத்தின் இச்சை, சரீர தொடர்பான சோதனையை கர்த்தர் பிசாசுக்கு நம்ம கொண்டு வருகிறத பார்க்கிறோம். இதே சோதனை தான் யாருக்கு இருந்ததுன்னா பாருங்க, இயேசுக்கு சோதனைக்காரன் அவரிடத்துல வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனா இந்த கல்லுகளை அப்பங்களாக்கும்படி சொல்லும் என்றான். தேவ பிள்ளைகளே, இயேசுக்கு பசி உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். பிசாசு எப்போ நம்மளை சோதிப்பான், எப்போ சரீர பிரகாரமான தொடர்பான மாம்ச இச்சையில விழ பண்ணுவான் என்று சொன்னால், நம்முடைய தேவைகள் எவ்வளோ இருக்குதோ, நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கிறதோ, அந்த நேரத்தில் ஆண்டுடைய பிள்ளைங்க தேவனை சார்ந்துக்க நம்ம தவிர தன்னிச்சையாக இருக்கும்போது பிசாசு என்ன பண்ணால் நம்ம தேவை உள்ள நாட்களில் என்ன பண்ணால் அவன் நம்மளை சோதிப்பான். கர்த்தர் எங்கே சந்திக்க போகிறாரு, இதை செய்தானா அதை செய்தானா தவறா அப்படின்னு சொல்லி பலவிதமான காரியங்களை இருதயத்தில் நம்மனா பிசாசு கொண்டு வருகிறவனாக இருக்கிறான். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இதே சோதனை தான் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும் ஏவாளுக்கும் வந்தது. அந்த கனி பார்ப்பதற்கு எப்படி இருந்ததாம்? புசிப்புக்கு நல்லது என்று கண்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல மத்தேயுல சொல்லப்படுது, நீ தேவனுடைய குமாரனே ஆனா இந்த கல்லுகளை அப்பங்களாக்கும்படி சொல்லும் என்றான். தேவ பிள்ளைகளே, இது பாருங்க, மாம்சத்தின் இச்சை. என்ன இச்சை? மாம்சத்தின் இச்சை. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சுலேருந்து பதினாறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. கவனிக்கலாம். அதுக்கு ஏசப்பா சொல்கிறாரு பாருங்க, நான்காம் வசனத்தில் மத்தேயு நான்கு நான்குல அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை எல்லாரும் கவனிங்க கவனிங்க. இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதில் தேவாலயத்தில் இருக்கும்போதே அவர் வேத வசனங்களை வினாவும் போது வேத பாரகரும் பரிசேயரும் ஆச்சரியப்படுறாங்க. கவனிக்கலாம். உபாகமம் கர்த்தர் எங்கிருந்து இந்த வசனத்தை எடுத்து கையாளுகிறார் என்று சொன்னால், உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ தேவ அதாவது ஆண்டவர் என்ன வசனத்தை சொல்றாரு? தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் என்ன பண்ணுவானா? பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்று எங்கிருந்து இயேசு கிறிஸ்து கையாளுகிறார் என்று சொன்னால், ஏசப்பாவுக்கு உபாகமம் புத்தகம் நன்கு தெரிந்து வைத்திருந்தார். இதுதான் உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ மாம்சத்தின் இச்சையை கர்த்தர் எப்படி அதாவது ஜெயித்தார்னா, வசனத்தை பேசி தாங்க ஜெயித்தாரு. தேவ பிள்ளைகளே, ஆண்டவரால் முடியும். வனாந்தரத்தில் நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க ஒரு விவசாயமும் பண்ணல. வனாந்தரத்தில் மன்னாவையும் பிற்பாடு அவங்க கேட்குற இறைச்சிகளும் கொடுத்து கத்தனம்னா போஷித்துக்குன்னு வந்தார். கற்பாறையிலிருந்து தண்ணீரை வர வைத்தார். ஆண்டவரால் கல்லை மாத்திரம் இல்லை, எல்லாவற்றையும் அவரால் அப்பங்களை ஆக்க முடியும். ஆனால் பிசாசு இயேசு கிறிஸ்துவ சோதிக்கிறான் தன்னுடைய வார்த்தைக்கு இணங்கும்படியா. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் பிதாவினுடைய சித்தத்தை தான் இந்த இடத்துல நிறைவேற்றுகிறார். அல்லேலூயா. கவனிக்கலாம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அதாவது தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. மாம்சத்தின் இச்சையை மேற்கொள்ள நம்ம வசனத்தை நம்ம பேசணுங்க. வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது மாம்சத்தின் இச்சையை நம்ம ஜெயிக்க முடியும். சரி, இரண்டாவது சோதனை பாருங்க, கண்களின் கண்களின் இச்சை. இரண்டாவது சோதனை கண்களின் இச்சை. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்துலேருந்து ஆறு வாசிக்கலாமா?
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு
ஆ ஆ அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் ஆ
கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்
ஆ அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனா தாழ குதியும்.
தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இ- இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏந்தி கொண்டு போவார்கள் என்பது எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
சொன்னார்.
தேவ பிள்ளைகளே, பார்த்தான் பிசாசு, என்னடா இயேசு கிறிஸ்து வசனத்தை பயன்படுத்துகிறான்னு சொல்லி இவனும் வசனத்தை பயன்படுத்துகிறது. வசனத்தை கொண்டு என்ன பண்ணா இயேசுவை சோதிக்கிறது. இந்த இடத்துல ரெண்டாவது சோதனையில் பார்க்கிறோம். உட்பிரிகை என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, உட்பிரிகை என்று சொன்னால் உச்சி மேல்தளம் என்று பொருளாக இருக்கிறது. கவனிங்க, தேவாலயத்துடைய மேல்தளம் பார்த்தீங்கன்னா அந்த முன்னணியில் இருக்கிற மேல்தளத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு அழகாக கட்டப்பட்டு இருக்கும். இதை தேவாலயத்துக்கு வருகிற ஜனங்கள்லாம் தேவாலயத்தின் வாசலில் நின்று உட்பிரிகை பார்த்து தான் உள்ளே போவாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இந்த மேல் தளத்தில், உச்சி தளத்தில் தான் பிசாசு யாரை கொண்டு வந்து நிறுத்துறான்னா ஏசப்பாவை கொண்டு வந்து நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால், கவனிக்கலாம், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும். பாருங்க, வசனத்தை நம்மனா தவறாக பயன்படுத்துகிறாங்க தேவ பிள்ளைகளே. அதாவது தொண்ணூத்தோராம் சங்கீதம் பதினோராம் வசனம் பன்னிரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பேன்னா, தொண்ணூத்தோராம் சங்கீதம் பதினொன்று பன்னிரெண்டு வாசித்து பார்ப்பேன்னா, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி, அதாவது உன் பாதம் கல்லீரிடாதபடிக்கு உன்னை வழிகளெல்லாம் காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி மோச சங்கீதத்தை பாடி வைத்திருக்கிறார். ஆனால் பிசாசு இங்கே எப்படி சொல்கிறான்னா, நீர் தாழ குதியும், தாழைன்னா தலை கீழே குதியும், தலை கீழே குதிச்சா காலை பாதுகாத்து என்னங்க பிரயோஜனம்? மண்டை தாங்க உடஞ்சி செத்து போக முடியும். தேவ பிள்ளைகளே, பிசாசுடைய திட்டம் என்னன்னா பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகவே கூடாது. சிலுவைக்கு போவாரானா மனுக்குலம் மீட்கப்படும், ஜனங்களுக்குள்ள ரட்சிப்பு உண்டாகும், பரலோகம் போவதற்கு வழியாக இருக்கும் என்பதற்காகவே இயேசு சிலுவையில் போவதற்கு தடுப்பதற்காக இங்கே என்ன சொல்கிறேன்னா, இயேசு கிறிஸ்து முதல்ல எப்படி ஜெயித்தார்? அவனை வசனத்தை கொண்டு ஜெயித்தார். உபாகமம் எட்டு மூணை கொண்டு அவனை ஜெயித்தார். அதாவது தேவனுடைய வாயிலிருந்து பெறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் என்ன பண்ணுவான்? பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்று சொன்னது போல இப்போ இவனும் வசனத்தை கொண்டே பிசாசு என்ன பண்ணா ஏசப்பாவை சோதிக்கிறான். ஆமே. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா வசனத்தை கொண்டே என்ன பண்ணால் நம்மளை சோதிப்பாங்க. விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை கொடுப்பாங்க. வ வசனம் இருக்குது, விக்கிரகம் ஒன்றே இல்லைன்னு இருக்குது.
அதனால் விக்கிரகம் ஒன்றல்ல, சோத்திரம் பண்ணி பூசிக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லி வசனத்தை தவறாக பயன்படுத்துவது. புறஜாதிகள் பலியிடுவது தேவனுக்கல்ல. எதுக்கு பலியிடுறாங்களாம்? பேயினே சொல்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. அவங்க பேய்களுக்கு பலியிடுறாங்கன்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த விசுவாசி இந்த தவறை செய்யலையா? அவங்களும் சபைக்கு தானே போகிறாங்க, அவங்க காலம் ஃபுல்லாக போகிறாங்க, நீ இப்போ தானே போகிற, இதை செஞ்சான்னா அவங்க செய்யலையான்னு சொல்லி வசனங்களை விசுவாசிகளுடைய நடக்க சாட்சிகளை வச்சு என்ன பண்ணால் பிசாசு நம்மளை சோதிப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் கர்த்தருடைய பிள்ளைங்க. அல்லேலூயா. பாருங்கள், இயேசு சிலுவைக்கு போகக்கூடாது என்பது அதாவது பிசாசுடைய திட்டம். அவர் குதிச்சார்னா ஜனங்க என்ன பண்ணுவார்? மரித்து போயிடுவார். சிலுவைக்கு போனால் தான் அவருக்கு ரட்சிப்பு என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறான், தாழ குதியும். தாழ குதிச்சா எது தான் உடையும்? தலை தான் உடையும். அல்லேலூயா. பாருங்கள், நான்காம் அதிகாரம் மத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அதற்கு இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராய பாராத இருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். அல்லேலூயா. இப்போ வ இயேசு கிறிஸ்து எங்கிருந்து வசனத்தை எடுத்து கையாளுகிறார் என்று சொன்னால், உபாகமம் ஆறாம் அதிகாரம், உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை எடுத்து இயேசுவானவர் கையாளுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது சோதனை கண்களின் இச்சைங்க. என்ன இச்சை? கண்களின் இச்சை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீதும் கூட பார்த்தார். அதாவது மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. என்ன பெருமைன்னா, நான் ராஜா, நான் எதை வேணாலும் செய்யலாம், யார் என்னை கேட்க முடியும்னார். கர்த்தர் வியாதியை கொடுத்தார், அந்த பிள்ளையும் அடித்தார். அல்லேலூயா. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தேவனுடைய பிள்ளைங்க. மூன்றாவது சோதனை பாருங்க, மூன்றாவது சோதனை ஜீவனத்தின் பெருமை. இது யோவான் சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் ஜீவனத்தின் பெருமை என்று சொல்லப்பட்டு இருக்கிறார். சரி, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் எட்டுலேருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கலாமா? எட்டுலேருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கலாமா?
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ கொண்டு போய் ஆ ஆ அவருக்கு காண்பித்து ஆ ஆ ஆ ஆ அல்லேலூயா. பாருங்க, பிசாசு என்ன சொல்கிறான்னா, உயர்ந்த மலையில கொண்டு போய் நிறுத்தி உலகத்தின் சகல மகிமையும் ஆண்டவருக்கு என்ன பண்ணால் காண்பிக்கிறான். தேவ பிள்ளைகளே, இதே சோதனை தான் ஏவாளுக்கும் வந்து ஜீவனத்தின் பெருமை. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், இவைகளை நீ புசிப்பாயானா, இந்த கனியை, நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீ புசிப்பாயானா தேவர்களைப் போல, பாருங்க, பெருமை உண்டாக்கிட்டான். ஜீவனத்தின் பெருமை, தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று நம்ம பிசாசு சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை நன்கு கவனிங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வரும்போதே இரண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலேருந்து வாசித்து பாருங்கன்னா வாக்குத்தத்தம் கொடுத்து தான் அனுப்புகிறார். குமாரனே, என்னை கேளும், பூமியின் நிறைவு என்னுடையது, நான் உமக்கு தருவேன் என்று இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் வாக்குத்தத்தம் பெற்று தான் வராரு. ஆனால் பிசாசு இந்த இடத்துல சொல்கிறான், என்னை சாஷ்டாங்கமாக விழுந்து கொள்ளும், பணிந்து கொள்ளும், நான் இவைகளெல்லாம் உலகத்தின் சகல ராஜ்யங்களை என்ன பண்ணுறேன், உமக்கு தருகிறேன். ஒரு நொடி பொழுதில் எத்துமை நிறுத்தி உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் கர்த்தருக்கு காண்பிக்கிறான். ஒவ்வொன்றா இதை தரேன், அதை தரேன், அதை தரேன், இதை தரேன், இதை தரேன் அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, கர்த்தர் அப்போது நான்காம் வசனம் பத்தாம் வசனம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில், அப்போது இயேசு, அப்பால போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உபாகமம் ஆறு பதிமூணு, உபாகமம் ஆறு பதிமூணு, உபாகமம் பத்து இருபது, உபாகமம் பத்து இருபது, இந்த ரெண்டு வசனங்கள் என்ன பண்ண எடுத்து ஆண்டவர் என்ன பண்ண பேசுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, பிசாசு உலகத்தின் சகல மகிமையை காண்பித்தான். எத்தனையோ ஊழியக்காரு எதில் விழுந்து போனாங்கன்னா விசுவாசிங்க உலகத்தின் மகிமை, பணம் வந்தால் போதும் புத்தி மாறுது. கர்த்தருக்கு தசம்பாகம் கொடுப்போம், இல்லை ஊழியத்துக்கு கொடுப்போம், இது எல்லாமே மாறிடுதுங்க. தனக்கென்று நம்ம செய்கிற காரியத்தை பார்க்குறோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, பணம் வந்த உடனே ஊழியக்காரன் பேச்சு மாறுது, விசுவாசியுடைய பேச்சு மாறுது, நட மாறுது, உடை மாறுது. இந்த மூன்று சோதனையில் இயேசு கிறிஸ்து வசனத்தை பயன்படுத்தி பிசாசை ஜெயித்தாருங்க. அல்லேலூயா. கவனிக்கலாம், எத்தனையோ ஊழியக்காருக்கு பேரும் புகழும் ஆஸ்தி அந்தஸ்தும் வந்த பிற்பாடு விசுவாசிங்களை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. எனக்கு ஃபோன் பண்ணால் தான் நான் வருவேன், பல காரியம் பேசுகிறாங்க. இருக்கட்டும், நமக்கு அப்படி போக வேணாம். அதாவது இயேசு கிறிஸ்து எப்படி நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாரோ அவரை பின்பற்றுவோம். அல்லேலூயா. சரி, மூன்றாவது சோதனையும் இயேசு கிறிஸ்து எப்படி ஜெயித்தார்? வசனத்தை பயன்படுத்தி. உபாகமம் ஆறு பதிமூணு, உபாகமம் பத்து இருபதை பயன்படி இந்த ரெண்டு வசனத்தை பயன்படுத்தி தான் பிசாச கர்த்தர் ஜெயித்தார். அல்லேலூயா. வேத வசனத்தின்படி தாங்க இயேசு கிறிஸ்து நடந்து தம்முடைய அதாவது அதாவது பிசாசனவனை ஜெயித்தார். தேவ பிள்ளைகளே, வேத வசனத்தின்படி ஊழியம் செய்யணும், வேத வசனத்தின்படி வாழ்க்கை நடத்தணும், வேத வசனத்தின்படி பிள்ளைகளை வளர்க்கணும். வேத வசனத்தின்படி செய்யும் போது தான் அந்த ஊழியமும் நாமளும் வெற்றி பெறவே முடியுங்க. மாம்சத்தில் யோசிக்கக்கூடாது. இதுதான் பவுல் சொல்கிறார், நான் மாம்சத்தோடு ரத்தத்தோடு யோசனை பண்ணாமே கர்த்தருக்கென்று தன்னை ஒப்பு கொடுத்தேன்னார். பேசுகிறது இயேசுதான் தெரிஞ்சு போச்சு. ஆண்டவரே, நீங்கள் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க சொல்லும், அடியேன் செய்கிறேன் என்று உடனே பவுல் ஒப்பு கொடுத்ததை பார்க்குறேங்க. தேவ பிள்ளைகளை, வசனத்தின்படி ஊழியம் செய்யணும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க போலையா குறுக்க வழியில் நான் போனான்னு, அவங்க மனுஷனுக்கு பின்னாடி போலையா நான் போனான்னு வானாங்க. வசனத்தின்படி செய்யும்போது பாருங்கள், இயேசு பாருங்கள் வசனத்தின்படி செய்தார். வசனம் என்ன சொல்லுகிறதோ, நீங்கள் வசனத்தை இந்த சுவிசேஷ புத்தகங்களை வாசித்து பார்ப்போம்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் முன் அறிவிக்கப்பட்டது இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாராம்? நிறைவேற்றினார். ஏசாயா மூலிமா சொல்லப்பட்டது நிறைவேற்றப்பட்டது. எரேமியா தீர்க்கதரிசி மூலிமா சொ சொல்லப்பட்டு நிறைவேற்றினது. பாருங்கள், நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டதை நிறைவேற்றினார். அவர் வசனங்களின்படி தான் ஊழியத்தை செய்தார், வசனங்கள் படி தான் நடந்தார், வசனங்களின்படி தான் உபதேசம் பண்ணார். வசனம் என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் நடந்தார். எத்தனையோ முறை பிசாசு வந்தான். நீங்கள் அது கீழே பதினோராம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, அப்போது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தூதர்கள் வந்து அவருக்கு என்ன பண்ணாங்களாம்? பணிவிடை செய்தார்கள். அவரை விட்டு விலகி போனான்னு இங்கே இருக்குது மத்தேயில. லூக்கா சுவிசேஷ புத்தகத்தில் எப்படின்னா சில காலம் விலகி போனான்னு இருக்குது. போன அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் பிசாசு இயேசுவை பின்தொடர்ந்து தான் வந்தான். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து பேசுகிறார். பேதுரு சொல்கிறார், அது உமக்கு நேரிடக்கூடாது ஆண்டவரனோனே. ஆண்டவருக்கு நல்லா தெரியுது இவனை பிசாசு ஆளுகை செய்கிறான்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்கு பின்னால் போ சாத்தானே என்று நம்மளை துரத்துகிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து எங்கே போனாலும் பின்னாடி பிசாசு வந்துக்கினே இருந்தான். ஒரு நாளும் இயேசுவை மேற்கொள்ளவே முடியல. காரணம் என்னன்னா, அவர் வசனத்தின்படி வாழ்ந்தார், அவர் வசனத்தின்படி ஊழியம் செய்தார், வசனத்தின்படி பேசினார், வசனத்தின்படி நடந்தார். வசனம் என்ன சொல்லுகிறதோ அதுக்கு தான் தன்னை ஒப்பு கொடுத்தார். அந்த கெத்செமனே தோட்டத்தில் அதை தான் சொல்கிறார், ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானா, உமது சித்தத்தின்படி உமது தீர்மானத்தின்படி உமது வார்த்தையின்படி நடக்கட்டும் என்று நம்ம சொன்னார். அதனால் தேவ பிள்ளைகளை, நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் வசனத்தின்படி தான் செய்யணும்.
எது செய்தாலும் வசனத்தின்படி தான் அவனை செய்யணும். அல்லேலூயா. சரி, வனாந்தர ஊழியத்தில் மொத ஊழியம் என்ன பார்த்தோம்? சாத்தானின் சோதனையில் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். மூன்று சோதனை. மொதல் சோதனை மாம்சத்தின் இச்சை, ரெண்டாவது சோதனை கண்களின் இச்சை, மூன்றாவது சோதனை ஜீவனத்தின் பெருமை. எல்லாவற்றையும் வசனத்தின் மூலியமாகவே கர்த்தனவனை ஜெயித்தது இந்த இடத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, தொடர்ந்து அதிகாலை ஜெபத்துக்கு வாங்க. இயேசு கிறிஸ்து செய்த ஊழியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு போக போகிறோம். முழங்கால் படி இல்லாமா? இன்று மாலையில் குடும்ப ஜெபம் இருக்குது, எல்லாரும் வாங்க ஜெபிக்கலாம். வேத பாடம் வேத பாடம் இருக்குது இன்றைக்கு மாலையில். ஜெபம் பண்ணுங்க. நம்ம பைபிள் காலேஜ் ஒன்று துவங்க போகிறோம். அதுக்கு பேருக்காக ஜெபம் பண்ண இருக்கிறேன். ஜெபம் பண்ணிங்க, கத்தர் தரணும், பேர் தரணும். ஜெபம் பண்ணலாமா? என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறையா. வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு இவர்களோடு இருக்கட்டும். வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.